இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு பயணமாகுவோம். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள். அவரது வியத்தகு செயல்களுக்காய் புதியதோர் பாடல் பாடுங்கள். ஆண்டவர் வியத்தகு செயல்களை எங்களுக்கு செய்திருக்கின்றார். அவருடைய உயிர் மூச்சினால் எங்களை வாழ வைத்திருக்கின்றார். அழகியதொரு உலகத்தை படைத்து, அந்த உலகத்திலே அழகிய படைப்புகளை படைத்து, அந்த படைப்புகளின் மத்தியிலே ஆண்டவர் எங்களை வாழ வைத்திருக்கின்றார். இதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், ஆண்டவரை போற்றுவோம், ஆண்டவரை புகழுவோம். எல்லா படைப்புகளிலும் மேலான படைப்பாக எங்களை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். படைப்புகளை பார்த்து ரசிக்கவும், படைப்புகளை பார்த்து மகிழவும், படைப்புகளை பார்த்து ஆறுதல் அடையவும், படைப்புகளை பார்த்து அமைதி அடையவும் ஆண்டவர் எங்களுக்கு சந்தர்ப்பங்களை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். குடும்பத்திலே அம்மாவை தந்திருக்கின்றார், அப்பாவை தந்திருக்கின்றார், சகோதர சகோதரிகளை தந்திருக்கின்றார், உற்றார் உறவினர்களை தந்திருக்கின்றார். ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த கொடைகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவருமே அன்போடும் மகிழ்ச்சியோடும் ஒற்றுமையோடும் வாழ்ந்து இறைவனுக்கு பெருமை சேர்ப்பவர்களாக, இறைவனுடைய வழியிலே நடப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற அருள் வேண்டி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய உரிமை பிள்ளைகளாக வாழ்வோம் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.